Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி ஓர் அழகிய பூங்கா. இப்பூங்காவானது லூபிஷே என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இப்பூங்காவிற்கு நானும் எனது நண்பியும் தற்செயலாக ஒரு சிறிய ஓய்வுக்காக சென்றிருந்தோம். அங்கு சென்றிருந்த போது இக்காணொலியை எடுப்பதற்காக நாங்கள் சென்று எடுத்துக்கொண்டிருந்தோம். அந்த வேளை அங்கு காணப்பட்ட இடங்கள், அங்கு அமைக்கப்பட்டிருந்த விளையாட்டு அந்த சூழல், அதாவது சிறு பிள்ளைகளுக்காக அங்காங்கே அடுக்குமாடி கட்டிடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது இந்த நாட்டு பிள்ளைகள் சரியான ஒரு மன ஒரு இது என்னென்னு சொல்கிற, ஊரில் என்ன நாங்கள் விளையாடுவோம், பக்கத்து விடவோம், அங்கே போவோம், இங்கே போவோம்னு அப்படியான ஒரு இது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அடுக்குமாடி கட்டிடத்தில் இருக்கிற ஒரு சிறிய முற்றம் கூட இல்லை அவர்களுக்கு விளையாடுவதற்கு. அதற்காக இந்த பார்க்குகள், இந்த பூங்காவானது ஒழுங்கு செய்யப்பட்டு அதற்கு பிள்ளைகளுக்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டிருந்தமை மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இத்தகைய ஒரு பூங்காவில் இந்த சின்னஞ்சிறு சிறார்கள் ஓடி அவர்கள் விளையாடி மகிழ்ந்திருப்பது அவர்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதுடன் அவர்களது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பலமாக அமைகின்றது. வெறும் பச்சிளம் குழந்தை தத்தி நடந்து அம்மாவோட இருந்து அந்த சந்தோஷமான ஒரு இயற்கை காற்றை சுவாசிக்கிற என்பது ஒரு வரப்பிரசாதமே. அதுவும் இந்த நாட்டில் ஒரு இயந்திர வாழ்க்கையில் பாருங்கள், அந்த குழந்தை நாங்கள் ஊரில் எப்படி விளையாடி இருப்போம் அதே மாதிரி அவள் தவண்டு ஊரில் இருக்கிற பிள்ளைகள் வேறு, இங்கே இருக்கிற பிள்ளைகள் வேறு என்ன. குழந்தைகள் எப்போதுமே குழந்தைகள் தான். அவர்களுக்கு இடம் பொருள் எதுவுமே தெரியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களை மறந்து இருப்பதனால் தான் அவர்கள் குழந்தைகள். அத்தகைய ஒரு குழந்தைகளுக்கு ஏற்றவாறு இந்த பூங்கா அமைகின்றது. இந்த பூங்காவில் நாம் பார்த்தளவில் பாடசாலை முடிந்து பெற்றோர்கள் அழைத்து கொண்டு வீடு திரும்பையில் தான் கொண்டு வந்து விட்டு அவர்களை விளையாட விட்டு அவர்களுடைய அந்த மன இது அவர்களுடைய சந்தோஷங்களை புரிந்து கொண்டு விளையாட விட்டு கூட்டி கொண்டு போகிறார். அதற்காக பெற்றோர்கள் சரியாக நேரம் எடுத்து அதற்காக மினக்கட்டு அவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சிறந்த வகையில் இந்த பூங்கா அதற்கு மிகவும் பக்கபலமாக அமைகின்றது. ஆங்காங்கே சிறுவர்கள் மழலைகள் என விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை மறந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்றதை விட அவர்களுக்கு அது ஒரு மன மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். அப்படியான ஒரு நல்ல ஒரு சூழல். அடுக்குமாடி கட்டிடங்களிலேயே வாழ்கின்ற பிள்ளைகளுக்கு இத்தகைய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் கட்டாயம் தேவை. இப்படியான இடம் எல்லாமே என்னென்னா அவர்களுக்கு விளையாடுவதற்கு நாங்கள் ஊரில் கிராமப்புறத்தில் விளையாடுற மாதிரிலாம் இங்கே விளையாட முடியாது. ஒரு அழகான இடம், அழகிய ஒரு இயற்கை நிறைந்த ஒரு பூங்கா. மழலைகள் பாருங்கள் எப்படி என்ன அதுலேருந்து இதில் தாவி ஒரு பயம், அவர்கள் விளையாடும்போது இது இப்படி விழுந்துருவோமோ அப்படி என்ற ஒரு பயமே இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அது விழுந்த அப்புறம் தெரியும் நாங்கள் இது விழுந்துருவோம். அது வரையும் அவங்க தங்களோட பாட்டில் விளையாடி தங்களோட முயற்சி, அது அவர்களுக்கு சிறு சிறு முயற்சிகளை கூட இப்படியான பூங்காக்கள் வழிவகுக்கின்றன. பறவை பறக்கும் என்று தெரியும், ஆனாலும் துரத்தி பிடிக்கணும் என்று தோன்றதான் அந்த பிள்ளைன்ற ஒரு முயற்சி. அது குழந்தைகளுக்கு அது தானாகவே இயல்பாகவே தோன்றிவிடும். அப்படி எல்லாருக்குமே அந்த ஒரு மன இயல்பு, மன தைரியம் இப்படியான இடங்கள்ல தான் வெளிப்படும். இத்தகைய ஒரு பூங்காவில் இன்றைக்கு சென்று பார்வையிட்டதில் எனக்கும் மிகவும் மிக்க மகிழ்ச்சி. நாங்களும் அவர்கள் விளையாடுறதை பார்த்து மிகவும் சந்தோஷமாக, அதாவது அவங்க நாங்கள் சிரிக்கிறதும் அவங்க எங்களை பார்த்து சிரிக்கிறதும் அழுகிறதும் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய அந்த அன்றைய பொழுது அவர்கள் தங்களை மறந்து ஒவ்வொரு செயலையும் செய்யும்போது எங்களுக்கே அவர்கள் நினைச்சு சிரிக்கிறது, நாங்கள் இதுன்றது ஓடி திரிஞ்சு அப்படி என்று அந்த என்னென்னு சொல்கிறது, அவர்களால் ஒரு இடத்துல இருக்க முடியலை. ஏதோ அந்த டெய்லி வந்து கொண்டா இருப்பாங்க, ஆனாலும் அந்த திடீர் திடீர்னு வர்ற மாதிரி அவன் யோசனை ஒன்றே தான் நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம்ன்ற மாதிரி தான் அவன் ஒரு மன அந்த தேடல் அமைகின்றது. அங்கெல்லாம் என்னென்ன புதுசாக இருக்கோ அங்கங்கெல்லாம் போய் விளையாடிடுவோம் என்று. இதெல்லாம் நாங்கள் சிறிய வயதில் விளையாடி இருப்போம். என்ன நாங்கள் ஒரு கொப்பில் மாமரத்தில் ஒரு சாரி சீலையை கட்டி அதில் தொங்கி விளையாடி இருப்போம். இங்கே எல்லாம் நவீனமயமாக்கப்பட்டு பிள்ளைகளுக்காக வடிவாக அவர்களுடைய பாதுகாப்பு கருதி வடிவாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நினைக்கையில் ஒரு மிகவும் ஒரு சந்தோஷம் என்னென்னா, நாங்கள் தான் ஏனோ தானோ ஒன்றெல்லாம் இருந்து விளையாடிட்டோம். ஆனால் பிள்ளை இங்கே அப்படி இல்லை, பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பு. அதுக்காக இந்த நாட்டு அரசாங்கமும் சரி, இங்கே நடைமுறைகளும் சரி, எல்லாமே அதுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கின்றது. அதனால் நாங்கள் எதுவும் அந்த பயப்படணும் அப்படின்ற பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாட விட்டுட்டு நாங்கள் கவனமாக கூட்டிகிட்டு போனால் சரி. அப்படியான ஒரு அழகிய ஒரு சூழலை அமைத்து கொடுத்துருக்கிறார்கள் இந்த பூங்காவில். பூங்கா வந்து ஒரு பரந்த பெரிய தேசம். என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு 7-8 ரவுண்ட் அதை சுற்றி வந்து நடந்து வந்தோம் ரெண்டு பேருமே. நாங்களும் வீடியோ எடுத்து எடுத்து காய்ச்சி காய்ச்சி நடந்து சுற்றி பார்த்து வந்தோன்றது என்னடாப்பா எப்படா முடியுமன்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு அழகான ஒரு பெரிய பார்க். பிள்ளைகள் ஓடி திரிஞ்சு விளையாடி சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு அழகான ஒரு இடம். நாங்களும் அதை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைஞ்சோம். இப்படியான ஒரு காணொலியை என்னை பதிவிடுவதில் நான் மிகவும் சந்தோஷம். நிறைய நாள் அந்த பூங்காக்கெல்லாம் வரையில, அதுக்கான வாய்ப்பும் எனக்கு கிடைக்கவில்லை. இன்று அது அமைந்திருக்கிறது. அது மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். இப்படியான சின்னஞ்சிறார்கள் விளையாடுவதை பார்க்கிறதும், அவர்களுடைய அந்த மன மகிழ்ச்சி, அவர்களுடைய செயற்பாடுகள், தங்களை மறந்து விளையாடுதல், விழுதல், எழும்புதல், சிரித்தல் என்று அவர்களுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸுமே பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அந்த குழந்தைகள் இருந்தாலே எல்லா கவலைகளும் போயிடும். அது என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியலை.
இப்போ ஒரு பாடசாலையில் நான் ஒரு ஆசிரியராக கல்வி படிப்பிக்கிறேன்னா அங்கேயும் போனால் அது எங்களை மறந்து எங்களோட கவலை, துன்பம், துக்கம், துயரம் என்னவா இருந்தாலும் அந்த அவர்களோடு இருக்கிற அந்த அவ்வளவு நேரமுமே எங்களுக்கு எது விதமான இதுவும் தோணாது. அதாவது பிள்ளைகள் அவைன்ற செயற்பாடு அவைன்ற அதே மாதிரி தான் இங்கும் அந்த அவர்கள் என்ன செய்ய, ஆனால் அந்த பிள்ளைகளை யார் அவை என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் விளையாடுறத பார்க்கும்போது உண்மையாகவே மிகவும் சந்தோஷம். அப்படியான ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி நான் அனுபவிச்சிருக்கிறேன். இப்படி நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய மனநிலைமையிலும் என்ன போல் எத்தனையோ பேர் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இந்த இயந்திர வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு ஏதாவது ஒரு டிப்ரெஷனோடையும் ஒரு இதோடையும் தான் இருப்போம். அப்படியான ஒரு இடத்துல இப்படியான ஒரு சின்ன பிள்ளைகளை பார்க்குறப்போ உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப ஆறுதல். நீண்ட நாளைக்கு அப்புறம் நான் இன்றைக்கு மிகவும் மகிழ்வாக இருந்திருக்கிறேன். அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இப்படியான ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பத்தை இன்றைக்கு எனது நண்பியின் மூலம் நான் அனுபவித்திருக்கின்றேன். நாங்கள் ரெண்டு பேருமே போய்க்க ரெண்டு பேரும் என்ன இந்த டைம் போய் ரெண்டு பேரும் தனியாக தானே இருக்க போகிறோம், அதுக்கு பேசாமல் வீட்டிலேயே இருக்கலாம்னு தான் யோசித்தோம். ஆனாலும் அவன் சொன்னான், இல்லை வாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. அங்கே போன அப்புறம் தான் தெரிஞ்சுது எவ்வளோ ஒரு அழகான இடம். ஏன்னா நான் இது முதல் தடவை இந்த பார்க்குக்கு வந்திருக்கிறேன். அதனால் நல்லா சந்தோஷமாக ஓகே, யாரவே எனக்கு தெரியாத ஒரு பிள்ளைகளோட கூட நாங்கள் அந்த தருணம் அவை செய்கிற ஒவ்வொரு குறும்புகளையும் ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து சந்தோஷமாக இருந்திருக்கிறோம் என்றது எனக்கு உண்மையாகவே கடவுளுக்கு நன்றி. இத்தகைய ஒரு அழகான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த எனது நண்பிக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த முகம் தெரியாத சின்னஞ்சிறார்கள், யாரென்றே தெரியாத இந்த சிறார்கள் மூலம் நான் இன்று முற்று முழுதாக மன நிகழ்வோடும் மன மகிழ்வோடும் மன நிறைவோடும் வீடு செல்கின்றேன் என்பதை நினைத்து மிகவும் சந்தோஷம்.